அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய விஜயதசமி நல்வாழ்த்துக்களோடு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்றேன். இந்த வீடியோல நான் இப்ப சொல்ல போற ஒரு முக்கியமான ஒரு கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மன்னருடைய கதை. அந்த கதையில வரக்கூடிய அந்த விஷயமும் நாட்டுல சில விஷயங்கள்லாம் இப்ப நடக்குது பாத்தீங்களா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒத்து போகுது. எனக்கே வந்து அந்த கதையை படிக்கும்போது ரொம்ப வந்து இவ்வளவு பெரிய விஷயம் இது கூட ஒத்து போகுதா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கே ஆச்சரியமா தான் இருந்தது. எத்தனையோ வருஷங்கள் விஜயதசமி நம்ம கொண்டாடுறோம். விஜயம் அப்படின்னா வெற்றி, தசமி அப்படின்னா 10வது நாள். அதாவது திருதியை, பிரதமை, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி வருது பாத்தீங்களா. அது வந்து வடமொழியில வந்து 1 2 கணக்குல வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தசமிங்கிறது 10வது நாள்ல வரக்கூடியது. அதனால விஜயம் அப்படின்னா விஜய அப்படின்னா வெற்றி, தசமிங்கன்னா 10வது நாள். 10வது நாள்ல விஜயம் பெற்ற ஒரு மா மன்னருடைய கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்பதான் நமக்கு விஜயதசமி ஏன் கொண்டாடுறோம், விஜயதசமினால என்ன சிறப்புகள், நானும் வந்து பாத்தீங்கன்னா விஜயதசமி எவ்வளவு எனக்கும் அந்த விஜயதசமிக்கும் உள்ள நெருக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, comment பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பா subscribe பண்ணிட்டு பாருங்க. அதாவது கலிங்கத்தை வென்ற ஒரு மாமன்னன் அசோகன். அசோகர் மன்னன் அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மரத்தை நட்டு வைத்தார் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனம் கொண்ட ஒரு தலைவன், ஒரு மன்னன். அந்த மன்னன் வந்து பாத்தீங்கன்னா கலிங்க நாட்டுக்கு வந்து போரிட செல்றாரு. அப்படி போரிடும் பொழுது அவர் வந்து வெற்றி வாகையும் சூடுறாரு. வெற்றி வாகை அப்படின்னா அந்த நாட்டை நம்ம வந்து அபகரிச்சிட்டோம், அந்த நாட்டை நம்ம கைப்பற்றிட்டோம் அப்படின்னா அது வந்து வெற்றி அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம எப்படி எலெக்ஷன்ல தொகுதியெல்லாம் வந்து ஜெயிக்கிறாங்க இல்லையா, நிறைய கட்சிகள் வந்து போரிட்டாலுமே, அதாவது நிறைய கட்சிகள் வந்து அதுல வந்து போராடினாலுமே யாருக்கு வந்து மக்கள் வாக்களிக்கிறாங்களோ அவங்க வந்து வெற்றியாளர்கள். அப்ப வந்து பாத்தீங்கன்னா போர் மூலமாக தன்னுடைய வீரத்தை நிலைநிறுத்தி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ஆள் பலம், படைபலம் இதெல்லாம் வச்சு மனபலம் இதெல்லாம் சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டை வந்து கைப்பற்றுவாங்க. அப்படி கைப்பற்றிட்டு சந்தோஷமா வந்து அரண்மனைக்கு வராங்க. சந்தோஷமா வந்து அரண்மனையில வந்து என்ன சொல்றாங்க, நான் வென்றுட்டேன், நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாரு நம்ம அசோக மன்னர். அப்ப அரசவையில இருந்த நிறைய பெரியவர்கள் இருப்பாங்க. இப்பவுமே அமைச்சரவைன்னு இருக்கு பாத்தீங்களா. அப்ப வந்து அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அரசவையில அமைச்சர்கள், துறவிகள், படிச்சவங்க, அனுபவசாலிகள் எல்லாமே இருப்பாங்க. எந்த ஒரு மன்னரும் வந்து பாத்தீங்கன்னா சுயமா வந்து முடிவெடுக்க மாட்டாங்க. தன்னை விட தன்னோட அமைச்சரவையில இருக்கிற அந்த தளபதி, படைத்தளபதி, அமைச்சர்கள், புலவர்கள்லாம் வந்து நம்மளை விட பெரிய ஞானியா இருக்கும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா நான் ஒரு மன்னன், நான் வந்து அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்காம நான் சுயமா எல்லா முடிவும் எடுப்பேன் அப்படின்னு எந்த ஒரு மன்னர் நினைக்கிறானோ அந்த மன்னருடைய ஆட்சி வந்து நிலை பெறாது. யாரு ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு பெரியவங்க சொல்ற அறிவுரையும் கேட்டு அதன்படி நடக்கிறாங்களோ அவங்கதான் வந்து வெற்றி வாகையை சூட முடியும்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைச்சரவை இருக்கு அசோக மன்னர்கிட்ட. அப்ப இவர் வெற்றி வாகையை சூடும் போது அந்த அமைச்சர் வந்து அந்த துறவி வந்து பௌத்த துறவி வந்து சொல்றாரு, மன்னா நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்க, வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்றீங்க இல்லையா, நீங்க திரும்பவும் கலிங்க நாட்டுக்கு போங்க, அங்க போர்க்களத்தை போய் பார்த்துட்டு திரும்ப வந்து இதே வார்த்தையை நீங்க சொல்லுங்க, வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன், ஆனா இப்ப நீங்க தோல்விதான் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மன்னருக்கு ஒரே ஆச்சரியம், அந்த நாட்டை நம்ம ஜெயிச்சு கைப்பற்றிட்டோம், எப்படி வந்து நம்மளை தோல்வி அடைஞ்சவர்னு சொல்றாரு அப்படின்னு. சரி நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லி போகும்போது அங்க போய் பார்த்தா அத்தனை உயிர் சேதங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு, அத்தனை உயிர் பலிகள் வந்து இருந்திருக்கு. தன்னை சார்ந்த தன்னுடைய போர் வீரர்களுமே அங்க வந்து இறந்து கிடந்திருக்காங்க. அதே மாதிரி எதிராளியோட போர் வீரர்கள், அவங்களுடைய தாய்மார்கள், மனைவிகள், குழந்தைகள் எல்லாமே வந்து தன்னுடைய சொந்தத்தை இழந்துட்டு அழுகிறத பார்க்கும்போது அந்த மன்னருக்கு ஈரக்கொலையை நடுங்குது. நம்ம ஒவ்வொரு தடவையும் போர் புரிஞ்சுட்டு வரும்போதும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குதா, நம்ம வந்து எப்பவுமே பின்னாடி திரும்பி பாக்குறது இல்ல, முன்னாடி போயிட்டே இருக்கோம் நம்ம, அதனால நமக்கு வந்து பின்னாடி என்ன நடக்குங்கிற விஷயங்கள் நமக்கு தெரியாம போயிடுச்சு, நம்ம இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டோமேன்னு சொல்லி வெட்கி தலை குனிஞ்சு அப்படியே அரண்மனைக்கு வராரு. அப்ப அந்த பௌத்த துறவி கேக்குறாரு, இப்ப சொல் மன்னா, நீங்க வந்து வெற்றி அடைஞ்சீங்களா அப்படின்னு. அவரு ரொம்ப சிரம் தாழ்த்தி, இல்ல நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், என்னால வந்து இத்தனை உயிர்கள் வந்து போயிருக்கு, என் ஒருத்த சந்தோஷத்துக்காக இத்தனை உயிர் பலி வந்து போயிருக்கு அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப வெட்கப்படுறேன். இனிமே இந்த நாட்டுல என்னுடைய போர் வீரர்கள் யாரும் போர் புரிய மாட்டாங்க, நானும் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்த அந்த ஒரு நாள் விஜயதசமி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய இன்னொரு வரலாறு. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நவராத்திரியில வந்து அம்பாள் வந்து 9 நாள் அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை அழிச்ச அந்த ஒரு தினத்தை நம்ம கொண்டாடுறோம்னா வெற்றி பெற்றாங்கன்னு, அதுவும் உண்மை எப்படியோ அதே மாதிரி தன்னுக்குள்ள இருந்த அந்த மகிஷாசுரனை அசோகர் மன்னர் தன்னுடைய அறிவு சார்ந்த ஒரு துறவியின் மூலமா பெரியவர்கள் சொல்ல கேட்டு அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா தனக்குள்ள இருந்த மகிஷாசுரனை அழிச்ச ஒரு தினமும் விஜயதசமி நல்ல நாள்ல தான். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் ஒருத்தர் தன்னுடைய கூட இருக்கிறவங்களை புத்திசாலியாகவோ இல்ல அனுபவசாலிகளாகவோ வச்சிருந்து அவங்க சொல்ற கருத்துக்களையும் கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கணும், சுயமா முடிவெடுக்க கூடாது. அதே மாதிரி எல்லார் சொல்றதையும் கேட்கணும், ஆனா முடிவு நம்ம தான் எடுக்கணும். எல்லார் சொல்றதையும் ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கணும். அதே மாதிரி ஒரு தலைவன் அப்படின்னா வந்து இப்படிதான் இருக்கணும்னு நிறைய உதாரணங்கள் இருக்கு. அதே மாதிரி நமக்கு ஒரே தலைவன் மட்டும் எப்பவுமே நம்மளை வந்து ஆட்சி பண்ண முடியாது. ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எப்படி கட்சி வந்து ஒவ்வொரு கட்சி மாறி மாறி ஆட்சி புரியுதோ அதே மாதிரி நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஒரு மன்னர் போய் அந்த நாட்டை கைப்பற்றிட்டாங்கன்னா அந்த மக்கள் அந்த மன்னருக்கு கீழே அடிபணிஞ்சுதான் இருக்கணும்.
சோ வந்து பாத்தீங்கன்னா இதுல பாதிக்கப்படுறது மக்களாகிய நாம தானே தவிர மன்னர்கள் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க திரும்ப வரதான் போறாங்க. ஆனா நம்மளுடைய வாழ்க்கை நமக்காக வந்து யாரும் எதுவும் பெருசா வந்து மாற்றத்தை இந்த காலகட்டத்துல கொண்டு வர முடியாது. இந்த விஜயதசமி அன்னைக்கு ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நிறைய வந்து நம்ம நாட்டுல நல்ல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல எதிர்மறையான விஷயங்கள் அதிகமா பரவுது. நம்மளால வந்து பாத்தீங்கன்னா நமக்கும் அந்த விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லாட்டி கூட, அது வந்து நம்ம உறவே இல்லாட்டி கூட நம்ம மனசு வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுது, மன அழுத்தத்துக்கு நம்ம உட்படுறோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம கிட்ட வந்து உண்மையா வந்து கொண்டு சேர்க்கறதுல ரொம்ப வந்து தாமதமா செயல்படுறாங்க. பொய்யான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீக்கிரமா பரவுது. சோ இந்த மாதிரி விஷயங்களை போர் புரியறத நிறுத்திட்டு அடுத்தது நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்னு அந்த மன்னர்கிட்ட கேட்ட போது எல்லோரும் கல்விங்கிற ஆயுதத்தை எடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அவரும் வந்து பாத்தீங்கன்னா பௌத்த மதத்தை தழுவி துறவியா வந்து போய் நிறைய விஷயங்களை வந்து நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்த அந்த புத்தரா வந்து பாத்தீங்கன்னா அசோகர் வந்து மாறினார். அவருக்கும் ஞானம் கிடைக்க அத்தனை வருஷம் ஆச்சு. அத்தனை உயிரிழப்புகள் சந்திச்சதுக்கு அப்புறம் ஒரு துறவி சொல்லதுக்கு அப்புறம் ஒரு ஞானம் வந்து அவர் பெற்று போனாரு அப்படிங்கிறது அந்த காலகட்டம் வரும்போதுதான் அது நடக்குது. அதே மாதிரி நமக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய தவறுகள் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். நமக்கிட்ட இருக்க மகிஷாசுரனை எப்ப நம்ம அழிக்க போறோம், எப்படி நம்ம அழிக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு தான் தெரியும். ஒருத்தங்க நல்லா வாழ்றதை பார்த்து நம்ம வந்து பொறாமப்படுறது கூட வந்து பாத்தீங்கன்னா மகிஷாசுரனோட ஒரு அந்த ஒரு குணம் தான் நான் சொல்லுவேன். அவங்க நல்லா வாழ்றாங்களா, அவங்கள பார்த்து பொறாமப்படாதீங்க. அவங்க வந்து எப்படிலாம் வந்து ஜெயிச்சு வந்தாங்கன்னு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தங்க ரெண்டு நண்பர்கள் வந்து இருந்தாங்களாம். ரெண்டு நண்பர்கள் இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஈவனா வந்து ஒரு தேவதை வந்து ஒரு வரம் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நெல் அந்த மணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வியாபாரம் பண்ணிருக்காரு, ஒருத்தர் வந்து வித்து வந்து சம்பாரிச்சிருக்காரு. சோ வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒருத்தர் நல்லா வந்துட்டாரு, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நொடிஞ்சு போயிட்டாரு. இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்திக்கும் போது பேசும்போது கேட்டதுக்கு, நான் வந்து வெற்றி வாய்ப்பை பெற்றாங்க இல்லையா, தொழில வந்து வெற்றி வாய்ப்பு பெற்றாங்கல்ல, அவங்கள மட்டும் நான் பார்க்கல, யாரெல்லாம் தோல்வி விட்டுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து பாடத்தை கத்துக்கிட்டேன். எப்படி அவங்க வந்து தோல்வி விட்டுறாங்க, எதனால தோல்வி விட்டுறாங்கிற அந்த பாடத்தையும் நான் கத்துக்கிட்டனால எப்படி வந்து தோல்வி வருதுங்கிறத நான் தெரிஞ்சனால வெற்றி வாய்ப்பை என்னால ஈஸியா வந்து எட்ட முடிஞ்சுது. ஒருத்தங்க ஜெயிக்கிறாங்க, ஒருத்தங்க லாட்டரியில வந்து 1 கோடி ரூபாய் பணம் வந்துருச்சு, வாங்க எல்லாருமே போய் லாட்டரி வாங்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு அந்த ஒருத்தருக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கறனால அது விழுந்திருக்கு. எல்லாருக்குமே அந்த அதிர்ஷ்டம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது நமக்கு புரியும். இது வந்து தேவையா தேவையில்லையா அப்படின்னு நமக்கு தெரியணும். இது ஒரு காரணம். அதே மாதிரி கல்விங்கிற அந்த செல்வம், அழியாத செல்வம் இருக்கிறனாலதான் அந்த அரசன், அந்த அசோக மன்னனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெரியோர் சொல்றதை கேட்டு, சரி இது தவறு, இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளால நடக்கக்கூடாது, நம்ம வந்து இதுக்கு ஒரு காரணமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த உயிருங்கிறது அவ்வளவு முக்கியம்னு நினைச்சு அந்த விஷயத்தை வந்து விட்டாரு பாத்தீங்களா.
அந்த இடத்துல அவருடைய கல்வி செல்வமான அந்த செல்வம் உதவுச்சு. அதுக்கப்புறம் அந்த கல்வி செல்வத்தை வச்சு நாடு முழுக்க அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொன்னாரு புத்தராக மாறி. அப்படிப்பட்ட அந்த ஒரு நல்ல தகவலை வந்து இந்த விஜயதசமி நாள்ல உங்ககிட்ட share பண்ணதுல எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட இருக்கிற மகிஷாசுரனை அம்பாள் எப்படி வந்து சூரசம்ஹாரம் மாதிரி அழிச்சாங்களோ அதே மாதிரி நம்மளையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளே வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம கிட்ட இருக்க மகிஷாசுரனை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வந்தாதான் கடைசியில வந்து இறைநிலை அடையும் பொழுது நம்ம வந்து கடைசி காலத்துல நம்ம யாருக்கும் தொல்லையாகவும் தொந்தரவாகவோ இல்லாம ரொம்ப கடைசி காலங்கள் நமக்கு ரொம்ப சந்தோஷமா அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொன்ன மாதிரி நேத்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், 14 சாட்சிகள் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் பஞ்சபூதங்கள், இதயம், யமன், நம்ம செய்யற தர்மம், இந்த மாதிரி 14 சாட்சிகள் நம்ம என்ன செய்யறோம், எப்படி பண்றோம், என்ன மாதிரி விஷயங்கள் பண்றோங்கிறத நம்ம யாருக்கும் தெரியாம பண்ற, நல்ல வேளை யாரும் பார்க்கலன்னு நினைச்சு பண்ற நிறைய விஷயங்களை இந்த 14 பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வேணா கோர்ட்டுக்கு நமக்கு வந்து சாட்சிகள் தேவைப்படலாம், ஒரு வந்து நம்ம மனசாட்சிக்கு உறுத்தி நம்ம ஏதாவது வந்து நம்ம போய் மன்னிப்பு கேட்கலாம், எல்லாம் பண்ணலாம். இது எல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம வேணா ஆர்கியூ பண்ணலாம். நம்ம பண்ற தர்மம், நம்ம பண்ற விஷயங்கள் எல்லாமே 14 சாட்சிகள் பார்த்து அதற்குரிய வந்து கணக்கு வழக்கு கரெக்டா எழுதி வச்சிருப்பாங்க. நம்ம காலம் முடியும் பொழுது நம்மளால எதுவுமே பண்ண முடியாம ஒரு காலகட்டம் வரும் பாத்தீங்களா, அந்த நேரத்துலதான் வச்சு செய்வாங்க. ஏன்னா நம்மளால இப்ப ஓட முடியும், வேலை செய்ய முடியும், நம்ம வந்து நம்மளை வந்து தேத்திக்க முடியும். அந்த மாதிரி சமயத்துல நம்மளை வந்து எல்லாத்தையும் ஆட விட்டுருவாங்க. நம்ம அடங்குற காலம்னு வரும்பொழுது நம்ம கூட இருக்க கூட சில பேர் வந்து நம்மளை பாரமா நினைக்கிற காலம் வரும்பொழுது இறைவனுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளையே நம்மளை பாரமா நினைக்க வைக்கிற ஒரு சூழ்நிலை வரப்போகுது. சோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த விஜயதசமி நல்ல நாள்ல அம்பாளை நல்லபடியா பிரார்த்தனை செஞ்சு என்கிட்ட இருக்கிற அந்த ஒரு கெட்ட விஷயத்தை நீ அழிச்சு எனக்கு வந்து ஒரு விஜயத்தை வந்து தரணும், வெற்றியை வந்து தரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த நல்ல நாள்ல அம்பாளுடைய அருள் பரிபூர்ணம் உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க. அதே மாதிரி அசோக மன்னருடைய முடிவு சரியா அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.